கோவையில் நவீன காலத்தில் மருத்துவத்துறையில் இந்தியா உலக அளவில் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. Isha யோக தியான மைய நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் பேச்சு. கோவை கொடிசியா வளாகத்தில் இந்திய இரைப்பை குடல் எண்டோஸ்கோபி அறுவை சிகிச்சை நிபுணர்களின் சங்கத்தின் இருபதாவது ஆண்டு மாநாடு மற்றும் கண்காட்சி நிகழ்ச்சிகள் கடந்த இரண்டு தினங்களாக நடைபெற்று வருகிறது. இதில் இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு மருத்துவமனைகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் அதுமட்டுமல்லாது பாகிஸ்தான், நேபாளம், பங்களாதேஷ் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டுள்ளனர். பல்வேறு நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய தொழில்நுட்ப கருவிகள் மற்றும் அது சம்பந்தமான ஆய்வு கட்டுரைகள் ஆகியவை விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இதில் சிறப்பு விருந்தினராக Isha யோக தியான மைய நிறுவனர் சத்குரு ஜக்கி வாசுதேவ் கலந்து கொண்டு மருத்துவர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மத்தியில் மருத்துவம் மற்றும் அது சார்ந்த பல்வேறு முக்கிய கருத்துகள் குறித்து விவாதித்தார்.
In another fifty years, at least fifty percent of the people, fifty percent of the population needs hospitalization. We are going there very rapidly. It is just that today, many hospitals are being built like hotels. They call it many things, health resort. It's a hospital.
அப்போது சத்குரு ஜக்கி வாசுதேவ் பேசுகையில் இந்திய மருத்துவர்கள் இந்தியா மட்டும் இல்லாமல் உலக அளவிலும் பிரசித்தி பெற்று வருகின்றனர். அதற்கு முக்கிய காரணம் அவர்களின் நேர்மையும் கடமை தவறாத பணியும் ஆகும். அதற்காக அவர்கள் எடுத்துக்கொள்ளும் காலம், துல்லியமான அறுவை சிகிச்சைகள் மற்றும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள், நோயின் தாக்கம், அந்த நோயை எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என்பது குறித்து அவர்கள் கையாளும் விதம் போன்ற எல்லாவற்றிலும் முதன்மையாக திகழ்ந்து வருகின்றனர். நவீன காலத்தில் மருத்துவத்துறையில் இந்தியா உலக அளவில் முக்கிய பங்கு வகித்து வருகிறது என தெரிவித்தார்.